கையிலே கவனம் உண்டு. சோ என்னும் சத்தத்துடன் திருப்பொழுது காவல் காத்து வருகின்ற பெண்ணாகப்பட்டவள் யாரா இருக்கலாம் என்று பார்க்கின்ற பொழுது சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள்
சுந்தரம் நிறைந்தது சிறந்த மங்கை இவள்.
இந்த உலகெங்கு ஏன் வந்தாய்? அந்த மிகுந்த தேவர் துதிமி மூலங்க வந்த
அந்த ரகமிந்து தேவ துந்திமி முழங்கி வரும்.
அந்த மிகுந்த தேவர் துதிமி மூலங்க வந்த இந்த இளமை நிலைமைகள் இந்த சபைக்கு தகுந்த
பொன்சிறந்த மங்கை இவள்
இந்த உலகில் ஏன் வந்தாய், ஏன் வந்தாய்?
ஏன் வந்தா?
இங்க யாரோ ஒரு ஆடவர், யாரோ ஒரு காவல்காரர் அங்குமிங்குமாக நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றார். அவரை சந்திப்போம். அந்த கழகத்திற்கு வழிகளை பற்றி சிந்திப்போம். நமோ நாராயண.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டால் கருகி வைக்குமா.
ஓஹோ, காலைல தெரியும் பார்த்தா.
வட்டமிடும் காலையை நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமா.
கட்டளை மேனி பொட்டு போகுமா? கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமா?
வட்டமிடும் காளையை பார்வாட்ட சாட்டமா, வட்டமிடும் காளையை பார்வாட்ட சாட்டமா, மூடி முழுகி விட்டால் உடம்பு இங்கே ஆட்டம் போடுமா. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டால் நெடுமரம் சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டால் கருகி நிற்குமா. பொண்ணு பொருள் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, இவர் போன வரத்து மழையை நம்பி வித வதச்சாரு.
பொண்ணும் பொருள் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவர் போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு,
ஏட்டு கணக்கு மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டார் நெடுமரம் சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே தீயிலிட்டால் கருகி வைக்குமா. அறுவடையை முடிக்கும் முன்னே விதைகளாகுமா, அட ஆண்டவனே உன் படப்பில் இத்தனை வேஷமா. அறுவடையை முடிக்கும் முன்னே விதைகளாகுமா, அட ஆண்டவனே உன் படப்பில் இத்தனை வேஷமா. பத்து பிள்ளை பெற்ற பின்பு மாசமா
அந்த புள்ள பெத்த பின்னும் 8 மாசமா.
நானும் கற்பவேசமா. நாடகம் சொன்னா ஒரு காலத்துல எப்படி உட்காந்து பார்த்த ஊர் தெரியுமா? நம்ம ஊரெல்லாம் இப்படியே உட்காந்துருப்பாங்க. ஏ நாரதரா, பப்பனை விடாத கேள்வி கேளுங்க, பப்பனை நாரதரை விடாத கேள்வி கேளு அப்படின்னு ஏவி விட்ட கூட்டம் ஒரு காலத்துல. இன்னைக்கு யாரு ஏவி விட்டான்னு தெரியல, வெறும் பொட்டலாவும் சேராவும் தான் கிடக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். எனது தந்தை அதெல்லாம் பெரிய மலையா, நம்ம பார்க்காத மலையா? நம்ம ஊர் சுற்றி வெறும் மலை தான் இருக்கு. இங்கிட்டு போனால் பொம்மாடி மலை, அங்கிட்டு நார்த்த மலை, ஆளுருட்டி மலை. அந்த மலையெல்லாம் சமாளிச்சுட்டேன். இது என்ன பெரிய மலை? ஆனால் மழை வர்றது பெரிய விஷயம்தான். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடு பொல்லுக்கு மங்கே பொசியுமா தொல்லுலகில் நல்லவர் ஒருவர் இருக்கும் பொருட்டு அவருக்கு பெய்யும் மழை எல்லோரும் இருக்காங்க. இந்த திருவிழா வச்சதுக்கு 4 தூரல் ஏன் விழுந்துருக்கு தெரியுங்களா? தெய்வத்தோட மனசு குளிர்ற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டனால தான் தெய்வமே மழையா வந்து நம்ம மனசை குளிரணும்னு வந்துட்டு போயிருக்கு. இந்த அளவுக்கு பொழப்ப கெடுத்துடக்கூடாதுல்ல. என்னடா பப்புன்னு சொன்ன வாக்கை காப்பாற்றணும்னு பயமுறுத்துற மாதிரி பயமுறுத்தி தப்பிச்சு போயிடுச்சு. இல்லாட்டி பப்புன்னு நாளைக்கு எப்படி சிலிண்டர் பதிவேன்? நாளைக்கு எப்படி பதிவாங்களா? என்ன தடுமை? நாக்கில் சுத்தம் இருக்கிற விட அரிதார போட்டுட்டு சொன்னோம்னா பழிக்கும்பாங்க. அது பழிக்குதா பழிக்கலையா? மனசு சுத்தமா இருக்கணும். மனசு சுத்தமா இருந்து யாரையும் வாயினால சொல்ல வேண்டாம், மனசால நினைச்சாலே அது உடனே கேட்குமா. அதனால தான் யார் பிறர் மனசை வந்து வேதனைப்படாம இருக்கணும். சாதனைங்கிறது பிறர் மனசை வேதனைப்படுத்தாம இருக்கிறது அதே பெரிய சாதனை தானே. எனது தந்தை நம்பிராஜனுடன் அருகில் உள்ள காட்டிலே வேட்டையை முடித்து விட்டு திரைச்சோலையிலே எனது வளர்ப்பு தங்கை வள்ளி காவல் செய்து கொண்டிருப்பதாக அவளை காண வேண்டும் என்று வரும் வழியிலே இனியதோர் தெய்வீக காணம் ஒன்று கேட்டுக்கொண்டு இருந்தது. யாராக இருக்கலாம், எவராக இருக்கலாம், சற்று சுற்றி இந்த இடத்தை பத்திட்டு பார்க்கலாமா? பார்க்கலாமான்னு கேட்டா பார்க்கலாமே. ஜூன் ஜூலை ஆகட்டும் வரட்டும்.
பச்சை நிறம் அவன் திருமேனி,
பச்சை நிறம் அவன் திருமேனி,
பவள நிறம் அவன் செவ்விதழே. பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே. மஞ்சள் முகம் அவன் மேனி முகம்,
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்,
வெண்மை நிறம் அவன் திரு உள்ளம்.
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம்.
மலர்களிலே பல நிறம் கண்டே, திருமாலவன் வடிவம் அதில் கண்டே. மலர்களிலே பல மனம் கண்டே, திருமாலவன் மனம் கண்டே மலர்களிலே பல நிறம் கண்டே.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு, எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. கோழியை பாரு காலையை விழிக்கும், குருவியை பாரு சோம்பல் பறிக்கும், காக்கையை பாரு கூடி பிழைக்கும்.
எங்களை பாரியா நீனு
ஏன் 12 மணிக்கு உட்காந்தாளா? கிளம்புங்க.
கோழிய பாரு.
ஏய் போயா, மண்டை உடச்சு விடுவேன், கிளம்பு போ. ஆளு சொல்றேன்ல, கிளம்பு முத. அங்கேருந்து வந்துட்டேன், புடிச்சுக்கிட்டு டொக்கட டொக்கடன்னு.
ஓய்வு உங்களுக்கு.
தம்பி கிளம்புங்கப்பா. என்ன மாப்பிள்ள? என்ன பெரியப்பா? நாளைக்கு போறேன் கீரனூர் பக்கம். போடா சொல்றேன்ல போ.
ஏய், யார சொல்றா? என்ன சொன்ன மாதிரி இருந்துச்சு?
ஐயா நான் ஏன் உங்களை சொல்ல போறேன்?
உங்களை தானே சொன்னாரு.
டேய் சொன்ன கேட்க மாட்டேன்.
அவரையா?
பாடுவார் ராஸ்கோல் கத்திரிக்கோல் சைக்கோல்.
நீங்க போங்கண்ணே, கோவப்படுறாருல.
ஏண்டா பேப்பர்ல சரியா வர சொல்லுமா, கிளம்புப்பா.
போங்கண்ணே, திட்டுறாருல.
ஓ வேலையை பாரு, ஓ வேலையை பாரு, நீ போயா. சரி சரி சரி. ஓ மறுபந்தியா?
போயிட்டு வாங்க,
நடக்கட்டும் நடக்கட்டும்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, சீக்கிரம் போங்க, அடிச்சு போட போறாரு.
ஆ என்ன சித்தப்பா? ஆ இங்கே மாடு கட்ட போகும்போது வயசுக்கு வந்துருச்சா? சரி சரி குத்துட்டு. வணக்கம். வந்த நோக்கம், தலையில என்ன வீக்கம், இருக்க வேண்டும் ஒழுக்கம், இருக்கக்கூடாத கலக்கம், இதற்கு உண்டோ விளக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். இருக்கு
வீட்டிலே அனைவரும் நலமா?
வீட்டில ஜன்னல் கதவு நிலம் எல்லாமே நல்லா இருக்கு. வீட்டில் தானே இருக்கும்.
எங்க வீட்டிலே அனைவரும் நலமா அப்படின்னா தாய் தந்தைகள் நலமா, குழந்தைகள் நலமா, மனைவிகள் நலமா அப்படின்னு கேட்கிறேன்.
ஆ ஓ அப்படி கேட்குறீங்களா? நலம். மனைவி கல்லா? இது என்ன மனைவி கல்லு?
என் மனைவி, உங்க மனைவிக்கு கல்லு போடுறேன்.
ஏன் மனைவிக்கே கல்லு போடுறீங்களா?
ஆமாங்க, அப்படி போடுறது இல்லை.
கள்ளத்துக்கு போட்டுறாம. ஆ ஆ ஆ
கல் அப்படின்னா என்ன? பன்மையை குறிக்கும். இப்ப நீங்க இருக்கீங்க, அந்த இடத்துல இருந்து இப்படி நடந்து வர்றீங்கன்னா அவன் வர்றேன் அப்படின்னு சொன்னா நல்லா இருக்குமா?
ஆ மரியாதை இல்லைல்ல.
மரியாதையா இருக்கு. அவர் வருகிறார், கொஞ்சம் மரியாதையா இருக்கும்.
ஓ
அவர்கள் வருகிறார்கள், ரொம்ப மரியாதையா இருக்கும்.
ம் மரியாதை.
அது மாதிரி உங்க மனைவிக்கு நான் மரியாதை கொடுக்குறேன், அதனால மனைவிகள் நலமா அப்படின்னு கேட்டேன்.
ம் எப்பா ராசா, எது எது யார் யாருக்கு மரியாதை கொடுக்கணுமோ அங்கே மட்டும் கொடுங்க.
என்ன அப்படியா?
நீங்க பாட்டு மனைவி கல்லுன்னா நான் பாட்டுக்கு பொண்டாட்டியை விட்டு வப்பாட்டி கிப்பாட்டி என்று வச்சுக்கிற மாதிரி.
அப்படியா?
வப்பாட்டி கிப்பாட்டின்னா தெரியுமா?
உங்க அம்மா இங்கதான் இருக்காங்களா?
இல்ல வப்பாட்டி கிப்பாட்டி தெரியுமான்னு.
என்னங்க?
பொண்டாட்டிக்கு தெரியாம வச்சுக்கிறது வப்பாட்டி, வப்பாட்டிக்கே தெரியாம வச்சுக்கிறதா கிப்பாட்டி.
சரி, அதுக்கும் தெரியாம ஒண்ணு வேற வச்சுக்குவீங்க.
அது என்னது?
இப்ப சொன்னீங்களே பப்பாட்டிக்கு தெரியாம ஒண்ணு வச்சுக்கிறது, அதான் கிப்பாட்டியா?
அதான் கிப்பாட்டி.
சரி, இருந்தாலும் கூட வளவளன்னு பேச வேணாம்.
ஆமா ஆமா, தாராளமா.
என் இடத்துக்குள்ள நீங்க வந்திருக்கீங்க, யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நீங்க யாரு நான் தெரிஞ்சுக்கணும், நான் யாருங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும், ரெண்டு பேரும் யாருங்கிறது நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா
இப்ப சொல்ல வந்தீங்களா, கேட்க வந்தீங்களா, கேட்க வந்தீங்களா, சொல்ல வந்தீங்களா?
கேட்கறதுக்கு வந்தேன்.
என்ன கேட்கறீங்க?
நீங்க யாரு கேட்கிறேன்?
கேளுங்க
நீங்க யாரு?
கேளுங்கன்னு.
அட உங்களை தான் கேட்கிறேன்.
நான் உங்களை தான் சொல்றேன், கேளுங்கன்னு.
ஏன் உன்னைய தான் கேட்கிறேன், நீ யாருங்கிறேன்.
கேளியா,
ஏய், திரும்ப திரும்ப அங்கே வந்துகிட்டு கூடாது. நீ யாருன்னு கேட்கிறேன், யாருன்னு சொல்லி.
கேளுங்க. நான் தான் கேளுங்கன்னு சொல்லிட்டேன்ல, கேளுங்க.
ஏன் கேட்டுக்கிட்டு தான் ஏன் இருக்கேன்?
ஏன் நான் உங்களை கேட்கத்தான் சொன்னேன், பதில் நான் சொல்றேன்னு சொன்னேனா?
அப்படியா?
சரி, உங்க பேர் என்ன?
அப்ப கேட்கறதே என் வேலை, சொல்ல மாட்டியே.
உங்க பேர்?
என் பேர் தானே? உருவத்தை பாருங்க.
உருவத்தை பார்க்க மரப்பச்சு கட்ட மாதிரி இருக்கு, உருவத்தை பார்க்க சொல்றேன்.
ம். ஏய், என்ன மாதிரி இருக்கு?
இது மாதிரி உருவத்தை நான் பார்த்ததே இல்லை.
ஏன் பார்த்ததில்லை? இன்னைக்குதான் பார்த்திருப்பேனே.
பூலோகத்துல இது மாதிரி பார்த்ததே இல்லைங்க.
அப்படியா?
இது வரைக்கும் பார்த்தது இல்லை.
ம். இது இது வரைக்கும் ஆமா பார்த்தது இல்லையா?
இல்லை, இது வரைக்கும் நான் பார்த்தது
இப்ப பார்த்திருக்கீங்கல்ல?
பார்த்துட்டு யாரும் தெரியல, சொன்னா தெரியும்.
யாரும் தெரியலையா? அட என் உருவத்தை நல்லா பாரியா.
உருவத்தை பார்த்தங்க, பேரு என்னன்னு தெரியலையா?
ஏய், பேர் என்னன்னு தெரியலையா? நான் ஒரு இடத்துக்கு வர்றேன்னா அந்த இடத்துல நான் வரும் பொழுதே இங்க வாசனை அடிக்கும். அந்த வாடையை வச்சு கண்டுபிடிக்கலாம்ல.
ஓ, குளிக்காம வருவீங்களா?
ஏய், நாராயணா நாராயணா, குளிக்காம வர்றது கிடையாதுயா. சந்தனம் ஜபாது மணக்கிற போல வருவேன்.
ஓ, அப்படி வருவீங்களா?
ம்.
அப்படி வரக்கூடிய நீங்க யாரு?
நான் தானே பாக்கிற்கு அருணகிரி வாதர் குணவி தாக்கில் தெரியான சம்பந்தர் நோக்கிற்கு நக்கீர தேவர் நயத்திற்கு சுந்தரனார்.
இந்த நோக்கி நக்கணுமா?
ஏய், நோக்கிற்கு நக்கீர தேவர் நயத்திற்கு நக்கீரர்.
நற்கிறர், நற்கீரர், நக்கிறர்.
ஏய்,
யார் நக்கிறர்?
நக்கீரர்யா, அழுத்தி சொல்லணும்
நக்கீரரா? இந்த நக்கீர வயல் இருக்க
அந்த மாதிரி சொல்லலாம். ஆகிய கழகத்திற்கு நாரதர் என்பார்கள். நாரத மகாமுனிவர்.
நீங்களா நாரதரா?
நான் தாங்க, நான் தான்.
சாமி நமஸ்காரம்.
பால் காண நல்லா இருங்க.
அப்ப முக்கால தெரியுமா? இல்ல முக்காலங்கள்
முக்காலங்கள் தெரியுமான்னு கேள்வியா? வேற மாதிரி கேக்குறீங்க.
அப்படிலாம் தப்பா கேட்க மாட்டேன். முக்காலங்களை உணரக்கூடிய தன்மை தாங்களுக்கு உண்டு. நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன், இதை கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிளவின்னு இதை கேட்டுச்சு.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
முக்காலம் உணர்ந்தவன்.
என்னென்ன காலம் தெரியும்?
இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
அப்போ நடந்து முடிஞ்சது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறது அனைத்துமே தாங்கள் அறிவீர்கள்.
ஆமாங்க, கண்டிப்பாக
அப்படின்னா நடந்து முடிஞ்சது தெரியுமா?
தெரியுமே.
எங்களுக்கு தெரியுமே.
உங்களுக்கு தெரியுமா? சரி, தெரியும்.
நடந்துகிட்டு இருக்கிறது தெரியுமா? எங்களுக்கு தெரியுமே. நடக்க போறது தெரியுமா?
எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியாது. நீங்க தெய்வ பிறவி, நான் மனித பிறவி.
ஆமாங்க, கண்டிப்பாக.
நடக்க போறது என்னன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு தெரியும்.
ம் ம்.
ஏன் சாமி நடக்க போறது தெரியும்னு சொல்றீங்களே, வரக்கூடிய 2026 தேர்தலில் யார் வருவா?
ஆமாங்க.
என்னது? ஏய், தேர்தலை பத்தி பேசுறாங்க நம்ம வந்தா. இங்க எதுக்கு வந்தான்?
எதுக்கு வந்தா?
கதைப்படி பேசுறியா? கதைப்படி மட்டும் பேசு. அது என்ன முக்காலம் உணர்ந்தவர் அப்படிங்கிற நீ காலங்களை கேட்ட சொன்னேன். அப்ப நடக்க போறது தெரியுமா அப்படின்னு நீ எனக்கு தெரியும் அப்படின்னு. அதுக்கு என்ன வேற காரணம்?
அதனால கேட்டேன்.
இதை யார் இங்க ஊர்ல கேட்க சொன்னாங்களா?
நீங்க தாங்க நடக்க போற தெரியுமீங்க.
இது முக்கியமா இங்க?
சரி, அது போயிட்டு போகுது. தெரு நாயெல்லாம் எப்போ ஒளியும்? தெரு நாயெல்லாம் எப்போ ஒளியும்?
ஏன் நாய் இருந்தா உங்களை என்ன பண்ணுது?
ஏயா ராத்திரில போக முடியல வர முடியல, பிள்ளை குட்டியில பிடிச்சி கடிச்சு கொடுத்துங்க.
நைட்ல எங்க போறீங்க? ராத்திரியில நாடை நின்று போய் விட்டு நாடை நிக்கணுமா உங்களுக்கு?
நாடகம் நின்று போய் வீட்டுக்கு போகிறது இல்லையா? ம் இல்லைங்க, ஒரு சில ஊரில் போக முடியாது, சங்கத்தில் படுத்து கிடந்து போய் போகிற மாதிரி இருக்கு.
அப்படியா?
சரி, இப்போ எதுக்கு கோவப்படுறீங்க நீங்கள்?
யார் கோவப்பட்டா?
நான் இருங்க, எனக்கு வேலை சிரிக்க வைக்கிற வேலை, உங்களுக்கு சிந்திக்க வைக்கிற வேலை.
ஏறி வாரேன். ஆமா ஆமா
நீங்க சிந்திக்கிற மாதிரி பேசணும், சிரிக்க வைக்கிற மாதிரி பேசணும். இப்போ நான் சொன்னோன்னா ஒரு ரெண்டு பேரும் சிரிச்சாங்கல்ல, அதுக்கடுத்து நான் கேட்டேன், ரொம்ப முகத்தை சுழிச்சுக்கிறிய, எனக்கு தெரியுமே.
ஆமா.
அப்பதான் சங்கத்தில் பேசிக்கிட்டாங்க. இன்னைக்கு அம்மா சத்திர நாடகம் நாரதர் யார் தெரியுமான்னாங்க. யார் அப்படின்னு அப்பதான் சொன்னாங்க, வீரமுத்து மருமை எனக்கு மருமையை வர்றாப்புல.
ஏய், வீரமுத்து மருமைக்கு மருமையன் தெளிவா சொல்லியா?
அதாங்க வீரமுத்துக்கு மருமை எனக்கு மருமையை வர்றதாங்க.
ஏ வீரமுத்துக்கு மயையா?
யார் சொன்னாங்க? நீங்க அவருக்கு மருமை எனக்கு மருமையன்.
ஏய் எப்படி சொல்ற? மருமையனுக்கு மருமையன்?
வீரமுத்துக்கு 3 மயன், முதல் மயன், ரெண்டாவது மருமையன், மூணாவது மருமையனுக்கு மருமையன்.
அப்படியா? மருமையனுக்கு மருமையன், ரொம்ப சிறப்பு, அருமையா பேசுறீங்களே.
ம் அப்புறம் ஏற்றி முடியாத என்ன சொல்றீங்க நீங்க?
அப்படி கிடையாது. இப்ப நான் பேசின பார்த்து கோவப்படுறேன் அப்படிங்கிறீங்களே, நான் வந்தவொடனே நீங்க என்ன பண்ணீங்க?
ஆமா, என்ன பண்ணணும்?
என்ன பண்ணீங்க? அது என்ன போடா அப்படின்னு நான் அர்த்தம்.
என்ன பண்ணணும்? யார போடாங்கிற?
யார போடாங்க?
யார போடாங்க சொன்னேன்?
யார சொன்ன நீ?
உங்களா சொன்னேன்? உங்களை சொல்லணும்.
அப்புறம் யார சொன்ன? கையை ஏன் பக்கம் வந்துச்சு?
அந்த அறிவு கட்டவனே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவேனா?
ஏய் ஏய் என்ன
சொல்ல மாட்டேன். முட்டா பயல, யாரை பார்த்து என்ன பேசுறா? கிறுக்கு பயல அப்படின்னு ஒரு வார்த்தை, அப்படின்னு ஒரு வார்த்தை நான் பேசுறேனா?
இங்க பாரு, தேவையில்லாம பேசக்கூடாது.
பேசல, பேச மாட்டேன்.
பேசல. சரி.
அருவு கட்டண, சூடு கட்டண, சொன்ன கட்டண, மாடு கட்டண, ரோசை கட்டண, ஏண்டா பேப்பையில அப்படின்னு ஒரு வார்த்தை என் வாயிலிருந்து வந்திருக்குமா?
ஏய் ஏய் என் பக்கம் நீ திரும்பாத, அங்க திரும்பி பேசு.
இல்லைங்க, அப்படி பேசுவேனா? பேச மாட்டேன். நீங்க சாதாரண ஆளா ஈரேழு 14 உலகத்துக்கு போகக்கூடிய அந்தஸ்து வந்து நீங்க மகாலட்சுமியை கொல்ல போனது, கொல்ல போறோம்
பேசக்கூடாது என்னைய. ஆமாங்க. ஏய் அந்த புறத்துக்கு போனது
அந்த அளவுக்கு நீங்க தகுதி வாய்ந்த நீங்க உங்களோட பேசுவேனா? ஏன் எனக்கு முறையா பேசுறீங்க?
கண்டிப்பா பேசக்கூடாது, பேச முடியாது என்கிட்ட.
பேசக்கூடாது, அதான் முறை.
அப்படித்தானே? முறைப்படி யாரும் பேசக்கூடாது.
உங்களை முறைப்படி இப்ப என்ன முறை கட்டி பேசிட்டு ஏ முறைப்படி பார்த்தா நீங்க முதல்ல வந்து முறைப்படி பேசுனீங்களா?
அப்ப என்ன
நீங்க எத்தனை நாள் பார்த்துருப்பீங்க, எத்தனை கோமாளியை பார்த்துருப்பீங்க, எத்தனை நாடகத்தை பார்த்துருப்பீங்க. ஒரு வள்ளிதிருமண நாடகத்துல கோமாளியும் நாடகம் சந்திச்சா என்ன பேசுவாங்க? சாமி வாங்க, எந்த ஊரு, எங்க இருந்து வந்திருக்கிறீங்க, உங்க அப்பா பேர் என்ன, உங்க ஆத்தா பேர் என்ன, இந்த இதை படைச்சது யாரு, அதை படைச்சது யாரு தானே பேசுவாங்க. இன்னொரு வாய் வர நேரம் ஆயிடுச்சே, வந்து ஏதாச்சும் ஒண்ணு தொட்டு பேசியிருக்கிறீங்களா?
எதை தொட்டு பேசணும்?
அவரும் பேசல, நானும் பேசல. ஏன் பேசி பேசி எங்களுக்கு வாய் புளிச்சு போச்சு, கேட்டு கேட்டு உங்களுக்கு காது சலிச்சு போச்சு. இவங்களுக்கு இதை விட்டா வேற பேச தெரியாது போல இருக்கு அங்கேருந்து வரும்போது முடிவு பண்ணி தான் வந்திருப்பாங்க போல இருக்குன்னு நீங்களே ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. உடனே இலக்காரமா பேசுறீங்களா? வேணா பேசி பார்ப்போம்.
இருங்க வாரேன்.
எதை வேணாலும் பேசுவோம். ஒரு ராமாயணம் பேசுவோமா, மகாபாரதம் பேசுவோமா, திருக்குறள் பேசுவோமா, பாரத கவிதையை பேசுவோமா, மணிமேகலை பேசுவோமா, இல்லை மணிமேகலை வேண்டாமே இளங்கோவடிகள் பேசுவோமா, எதை வேணாலும் பேசுவோம்.
இரு. ஏய் இரியா, இரு வரேன்.
அதெல்லாம் பேச எங்களுக்கு தெரியும். ஆனால் அது சம்பந்தமா பேசக்கூடிய ஆளு பூரா உள்ள இருக்கிறாங்க. நான் போட்டிருக்க வேஷம் கோமாளி வேஷம்.
ராமாயணத்தை பத்தி பேச அவங்க பேசுவாங்க, நீங்க பேச மாட்டீங்களா?
அவங்க பேசுவாங்க, நான் பேச மாட்டேன். என் பாத்திரம்
அப்ப அதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? கதைப்படி நான் உங்கள்ட்ட வந்து நான் என்ன பேசியிருக்கேன்?
என்ன பேசுற முகத்தை சுடு சுடு பேசுறியா?
என்னமோ அதை படைச்சாங்க இதை படைச்சாங்க அப்படின்னு நான் உங்கள்ட்ட வந்து பேசணுமா? நீ யாரு இந்த இடத்துல?
சரி, இவ்வளவு போட்டு வாங்குறீங்களா? இப்ப நான் கேட்கிறேன், சங்கரனுக்கு ஆறுதலை, சண்முகனாருக்கு ஆறுதலை, ஐங்கரனுக்கும் ஆறுதலை, சங்கை பிடித்தவனுக்கும் ஆறுதலை, கரணு இதை படித்தவனுக்கும் ஆறுதலை. இதுக்கு வேணா விளக்கத்தை சொல்லுங்க, நான் வேணா தப்பிச்சு போயிருங்க பாப்போம்.
ஏய் இப்ப எதுக்கு நீ என்னை பார்த்து கேள்வி கேட்ட? ஏய் ஏரியா, யாரும் சிரிக்காதீங்க.
கோபப்படியா நடக்க போறது என்னன்னு கேட்டு இருங்க, நடக்க போறது என்னன்னு கேட்டு கோவப்பட்டீங்கல்ல?
இப்ப எதுக்கு என்னை பார்த்து கேள்வி கேட்ட? யார் கோவப்பட்டா?
நீங்க கோவப்பட்டீங்க?
இதையே கோவப்படுறேன் அப்படிங்கிறீங்களே, நானும் கோவப்பட்டேன்னா என்ன ஆகும்?
கோவப்பட்டு போங்க, எனக்கு என்ன?
கோவப்பட்டு போங்களா, இவ்வளவு சவுடாலாம் ஆகாது.
இப்ப உங்களுக்கு என்ன தொழில்?
எனக்கு கலகம் செய்யக்கூடிய தொழில்.
நீங்க எப்படி கல்யாணம் பண்ணுவீங்க? எதனால?
எதனாலயா? சொல்லு மூலியமா கலகம் பண்ணுவேன்.
நீங்க சொல்லால கல்யாணம் பண்ணுவீங்க, நாங்க கல்லால கல்யாணம் பண்ணுவோம்.
கல்லால கலகம் பண்ணுவீங்களா? எப்படி கல்லால எப்படி பண்ணுவீங்க?
வேற நீங்க எப்படி கல்யாணம் பண்ணுவீங்க?
நானா என்னுடைய வாயில் வரக்கூடிய வார்த்தைகளை வச்சு நான் வந்து கலகம் பண்ணக்கூடியவன்.
நீங்க அன்பினால கல்யாணம் பண்ணுவீங்க, நாங்க கம்பால கல்யாணம் பண்ணுவோம்.
ஆமாங்க ஆமாங்க, கம்பள கலகம் பண்ணுவீங்களா?
ஆமா, உங்க கழகம் எதுல முடியும்?
சரி, இந்த இடத்துல நீங்க யாரு? நன்மையில முடியும்.
எங்க கழகமெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ் போனா தான் முடியும்.
அப்படியா? உங்க பூலோகத்துல இந்த மாதிரி இருக்கலாம். இந்த இடத்துல என்ன வேலை பாக்குறீங்க?
என்ன கேட்டதுக்கு பதில் தெரியுமா தெரியாது?
என்ன வேலை பாக்குறீங்க இந்த இடத்துல? இருங்க, கேள்வி கேட்டிய முறைப்படி நீ வந்து என்னை கேள்வியை கேட்க கூடாதியா?
தெரியும்னு சொல்லுங்க, தெரியாது சொல்லுங்க.
ஏன் தெரியுமா?
ஏன் கேட்கக்கூடாது? சட்டமா? என் ஊருக்குள்ள இருக்கிற நூலகத்தை அப்புறம்
இரு வரேன், அப்படி கிடையாது. ஒரு வள்ளி என்கிட்ட வந்து கேள்வி கேட்டாங்கன்னா அது வேற விஷயம், நாங்க பேசிக்குவோம் முடியும். அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா எனக்கு பதில் சொல்ல தெரியும். ஒரு கோமாளி நீ ஆரம்பத்துல வரையில உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
என்ன கோமாளி வேஷம் போட்டு வரணும், ஆரம்பத்துல மக்களை சிரிக்க வைக்கணும், அந்த நோட்டீஸுங்கிற சீட்டை வாசிச்சு எல்லா கலைஞர்களுடைய பேரை ஊருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணும். அது உன்னுடைய வேலை. இப்ப இந்த கதையில உனக்கு என்ன வேலை? காவல்காரன். என்ன நான் வந்திருக்கேன் அப்படின்னா நீங்க யாரு சாமி, நல்லா இருக்கீங்களா, எங்க இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கணும், வரவேற்பு கொடுக்கணும், உபசரிப்பு என்னை பார்த்து நீ கொடுக்கணும்.
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
அதை விட்டுவிட்டு இந்த கேள்வி இருவாரேன் இருவாரேன், இந்த கேள்வியில வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும்.
ஆமா. இல்லை சட்டம்
என்ன ஒரு வள்ளி வேஷம் போட்டு வா, நீ கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ஏன் ஒரு ராஜபாட்டு வேஷம் முருக வேஷம் போட்டு வாவே, நீ கேட்கறதுக்கு நான் வந்து பதில் சொல்றேன். நீ யார் என்னை பார்த்து நீ கேள்வி கேட்க?
வந்திய கதையை ஓட்டணுமா அத்தோட போய்கிட்டு இருக்கேன். அது என்ன கேள்வி? நான் சவுடால
இல்ல, ஈச்சம்பழத்தை பார்த்து வேப்பம்பழம் சிரிச்சுதான் அந்த கதையா இருக்கு. இப்ப நான் சரி போனா போதும் ஒரு வழியில போகணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். தேவையில்லாம நீங்க வேலையில போற ஓனரை பிடிச்சி வேட்டுக்குள்ள விட்ட கதையை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஏய், யாரு போனா போதும் போற, நான் அப்படி விட்டு கொடுத்து போய்கிட்டு இருக்கேன். சரி வேணா கோவப்படக்கூடாது அப்படின்னு.
இப்ப கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறிய?
ஆமாங்க, கேள்வி என்னை பார்த்து சரி கேள்வி கேட்டுட்ட விடு, கேள்வி கேட்டியா அத்தோட நீ பேசாம நிக்கணும். பதில் சொல்றதும் சொல்லாத என்னுடைய விருப்பம். அதை விட்டு தெரிஞ்சா சொல்லுங்க அப்படின்னு என்ன அர்த்தம்?
தெரிஞ்சா அப்ப தெரிஞ்சா சொல்லுங்க அப்பா, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
தெரியாம இங்க வந்து யாரும் நிப்பாங்களா? தெரிஞ்சா சொல்லுங்களா? அப்படியா? ஒரு கேள்வி கேட்டியல்ல, எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு. யாரா எனக்கு ஏதாவது பண்ணாங்கன்னா அதை அப்படியே பண்ணக்கூடிய பழக்கம், அவங்களுக்கு அதை பண்ணணும்ல. அப்ப நான் காத்து வாக்குல இப்படி பறந்து வந்துகிட்டு இருக்கும் பொழுது என்ன நாரதங்க வந்து சகலமாக்கமாக பறக்கக்கூடிய ஆளு பறந்து வந்துகிட்டு இருக்கையில இந்த பூலோகத்துல இரண்டு மனிதர்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா பிச்சை எடுத்தானா பெருமாள், அதை புடுங்கி தின்னானா அனுமான். பெருமாள் எங்க பிச்சை எடுத்தாரு? என்ன பெருமாள் என்னைக்கா பிச்சை எடுத்திருக்காரா? அனுமான் யாருக்கிட்ட புடுங்கி தின்னார்? எப்ப புடுங்கி தின்னார்? இதுக்கு விளக்கம் என்ன? இது பதில மட்டும் நீ சொல்லு, தெரிஞ்சா சொல்லிங்க பாரு. பதில் தெரிஞ்சா சொல்லு, தெரியலன்னா சாமி மன்னிச்சிருங்க, தெரியாம உங்கள்கிட்ட வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ உள்ள ஓடி போயிரு. என்ன இதுக்கு விளக்கம் என்ன?
ஒரு சாமியார் இருக்கிறார். சாமியார் வந்து இந்த சீடர்களை பூரா பயமுறுத்தி வச்சிருப்பார். எந்த நேரம் பார்த்தாலும் என்னைய பார்த்தோன்னா கையெடுத்து வணங்கணும்னா அப்படின்னு பயமுறுத்தி வச்சிருக்கிறார். இப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு தர கிணறு, இந்த தர கிணறு சாமியார் பார்க்காம பொத்துன்னு கிணத்துக்குள்ள விழுந்துட்டார். கிணத்துக்குள்ள விழுந்த உடனே சீடர் பூரா, ஆஹா நம்ம குருநாதர் கீழே விழுந்துட்டாரு, கிணத்துக்குள்ள விழுந்துட்டாருன்னு சொல்லி கைத்தை போட்டு அந்த சாமியாரை காப்பாற்றாம கைத்தை உள்ள விட்டார் கிணத்துக்குள்ள. இந்த சாமியார் கைத்தை பிடிச்சி மேலே வர, மேல இருந்து பையன் பூரா கைத்தை இழுக்க, சாமியார் கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து சாமியார் தலை தெரிஞ்ச உடனே படக்குன்னு ஏற்கனவே சொல்லிருக்காரு, எங்க பார்த்தாலும் என்னை கையெடுத்து இருக்கிறாரா. சாமியார் கிணத்துக்குள்ள இருந்து தலை வெளியில வர, பயலுக பூரா அப்படி பேரும் கைத்தை விட்டுவிட்டு சாமியார் கையெடுத்து வணங்க. மறுபடியும் சாமியார் உள்ள போயிட்டாரு. மறுபடியும் கைத்தை பிடிச்சி இழுக்க, சாமியார் மேல வர, இவங்க பூரா கைத்தை விட்டுட்டு சாமியை கும்பிட போச்சுக்கிட்டு சாமியார் கீழே விழுந்துட்டாரு. இப்படி கைத்தை இழுக்கவும் விடவும் விடவும் சாமியாரை கொன்னே விட்டாங்களா. அந்த கதையை போயிடக்கூடாது. ஏன்னா ஓனரை பார்த்து ஒட்டகம் சொல்லிச்சா முதுகு கோணலா இருக்குன்னு.
அப்ப அந்த கதையில சாமியார
யாருக்கு யாரு கோணலா இருக்குன்னு தெரியாது. முத நான் கேட்டது முத பதில சொல்லுங்க, இல்ல தெரியல தெரியல சொல்லுங்க, நான் சொல்றேன்.
தெரியல நான் உங்கள்ட்ட சொல்லணுமோ? நான் தெரியலன்னு சொன்னாதான் நீங்க பதில் சொல்லுவீங்களா?
நாளைக்கே வருது ஞாயிறு திங்கள் இருக்காங்க.
அப்படியா?
விடிஞ்சா என்ன கிழமை?
இன்னைக்கு விடிஞ்சாவா? ஞாயிற்றுக்கிழமை, திங்கள்,
அதுக்கப்புறம் இங்க நாளைக்கே வருது
ஞாயிறு,
ஞாயிறு திங்களும். ஐயான்னு சொன்னாங்க. நம்ம ஆளுங்க வாரத்துல 7 நாள் ஞாயிறு திங்களும்பாங்க. அதுக்கு அதான் அர்த்தம். ஞாயிறுங்கிறது சூரியன், திங்களுங்கிறது சந்திரன். ஒரு சூரியனும் சந்திரனும் சேர்றதுனாலதான் அமாவாசை.
அப்ப ரெண்டும் சேர்ந்தா தான் அமாவாசை பிறக்கும். அதுக்கு தான் சொல்லி வச்சாங்க, நாளைக்கே வரும் ஞாயிறு திங்கள்னு. அது மாதிரி என்ன வேணாலும் பேசலாம், முதல் கேட்டுக்கு பதில சொல்லுப்பு, இல்லாட்டி தெரியலன்னு சொல்லுங்க.
என்ன கேள்வி கேட்டீங்க? என்ன கேள்வி கேட்டீங்க?
சங்கரனுக்கு ஆறுதலை, சண்முகனுக்கு ஆறுதலை, சங்க பிடித்தவனுக்கு ஆறுதலை, ஐங்கரனுக்கும் ஆறுதலை, கரணை இதை படித்தவனுக்கும் ஆறுதலை.
முதல்ல என்ன கேட்டீங்க? சங்கரனுக்கு ஆறுதல்.
ஆறுதலை.
சங்கரன்னா யாருங்க?
சங்கரன் யாரு?
சங்கரன்னா யாரு?
அதான் யாரு?
சிவன சங்கரன் அப்படிமோ.
சரி,
சங்கரனுக்கு 6 தலை அப்படின்னா சிவனுக்கு என்ன 6 தலை இருக்கா?
நீங்க தான் பதில் சொல்லுங்க.
6 தலை இருக்கா? உங்கள்கிட்ட கேட்கிறேன், சிவனுக்கு 6 தலைகள் இருக்கா?
அது நீங்க தான் சொல்லணும்.
கிடையாதுல்ல. சிவனுக்கு 6 தலைகள் கிடையாது. தலையில வந்து 6 இருக்கு. எது? நதி. என்ன நதி? கங்கை நதி வந்து தலையில இருக்கு. சிவபெருமானுடைய கங்கை 6. அதுதான் சங்கரனுக்கு 6 தலை. ரெண்டாவது என்ன கேட்டீங்க? சண்முகனுக்கு 6 தலை.
ஆறுதலை
சண்முகன்னா யாரு? முருகப்பெருமான். 6 முகன்னு நம்ம வந்து யாரை சொல்றோம்?
முருகனை சொல்லுங்க.
முருகனை. அதுதான் சண்முகனுக்கு 6 தலை, அந்த முருகப்பெருமானுக்கு 6 தலை. மூணாவது ஒண்ணு கேட்டீங்களே, மூணாவது என்ன கேட்டீங்க?
ஐங்கரனுக்கும் ஆறுதலை.
ஐங்கரனுக்கு 6 தலை அப்படின்னா ஐங்கரன்னா நம்ம வந்து யாரை சொல்லுவோம்?
யார?
விநாயக பெருமானை நம்ம வந்து சொல்லுவோம்.
ஆமா.
அப்ப விநாயக பெருமானுக்கு 6 தலை கிடையாது. விநாயக பெருமானுக்கு மாறு தலை அப்படின்னா விநாயக பெருமானுக்கு வந்து எப்ப தலை வந்து மாறுனுச்சு? முதல்ல அவருக்கு இருந்தது வந்து மனிதனுடைய தலை. அதை வெட்டின காரணத்தினால ஆணை முகம் தோன்றுனுச்சு. அதான் மாறு தலை. ஆணை முகம் மாறிய காரணத்தினால மாறு தலை. ஐங்கரனுக்கும் மாறு தலை அப்படின்ற ஒரு காரணம்.
அப்ப சங்கை பிடித்தவனுக்கும் ஆறுதலை
சங்கை பிடித்தவனுக்கும் 6 தலை அப்படின்னா சங்கை யாரு பிடிச்சிருக்கா?
மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு வந்து இப்ப ஸ்ரீரங்கத்துல இருக்கார்ல ரங்கநாதர், அவர் வந்து என்ன கோலத்துல இருக்காரு?
ஆமா ஆமா, அது படுத்திருக்க கோலம்.
சயன கோலத்துல இருக்காரு.
ஆமா
அப்ப அந்த தலை பக்கத்துல ஒரு ஆறு ஒண்ணு ஓடுது. அது என்ன ஆறு? காவேரி.
ஆமா.
அதான் அந்த தலை பக்கத்துல ஆறு ஓடுதுல்ல, அதான் சங்கை பிடித்தவனுக்கு 6 தலை.
ஆ. ஓஹோ.
நீங்க கேட்டதுக்கான கேள்வி இதுதான். இது எல்லாத்தையுமே படிக்கிறான் பாருங்க, இவங்களுக்கு 6 தலை தரும், மனசுக்கு 6 தலை தரும்.
ஆ.
இதெல்லாம் படிச்ச நன்றி.
என்கிட்ட தப்பிச்சிட்டிய சந்தோஷாமி.
என்ன தப்பிச்சிட்டோம்?
இப்போ என் பேர் வீரன், எங்கள் அப்பா பேர் நம்பிராசன், எங்கள் அம்மா பேர் நங்கைமோகினி, காவலுக்கு வந்திருக்கோம்.
வீரனா? நான் கேட்கல, இருங்க வாரு. அதெல்லாம் நான் கேட்கவே இல்லை.
அதான் சொல்லிட்டு அப்புறம் அதான் சொல்லி கேட்டேன்னு சொல்லி சரண அவங்களே கைத்தட்டி ஏற்றுட்டா விடுங்க சாமி, விடுங்க,
நான் கேட்டாதான் நீங்க சொல்லணும். இரு வாரேன். நீ என்ன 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 கிட்ட வந்தா என்ன அர்த்தம்?
விடுங்கப்பா, முடிஞ்சு போச்சு கதை.
அப்ப
கேட்டேன்னு சொல்லிட்டு அவங்களே கை தட்டி சரண பதில் ஏற்றுக்கிட்டாங்க.
எதுக்கு கேட்கணும்? இருங்க வாரேன். கேள்வி கேட்டியே நான் வந்து பதில் நான் கதையை முடிச்சுட்டு நான் உள்ள ஓட பாக்குறேன். நீ நான் தேவன், வீர தேவன், அதை பத்தி நான் கேட்கவே இல்லை. நான் கேட்கையில அதை பத்தி நீ சொல்லு. நான் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டனே, பிச்சை எடுத்தான பெருமாள் புடுங்கி தின்னுச்சு அனுமாள், அதுக்கு விளக்கத்தை சொல்லு.
அட யாராச்சும் தண்ணியை போட்டு உடனே இருப்பாங்க.
ஏய் அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்
நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னா இல்லையா?
ம் ஐயா, நான் அப்பவே சொன்னேன் வேற ஆளை மாற்றி விடுங்கன்னு.
பதில் சொல்லு.
ம் ம் போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு. நாட்டில் பழமொழி இருக்கா இல்லையா?
இருக்கா? அப்ப விளக்கம் வேணுமோ? அவருக்காண்டி சொல்லாட்டி உங்களுக்காண்டி சொல்லணும் போல இருக்கு, இல்லாட்டி விட மாட்டிய போல இருக்கு. பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை புடுங்குமா அனுமார். சரி. ஏன்னா மகாவிஷ்ணு அவதாரம் மொத்தம் 10, இதுல 9 அவதாரம் எடுத்துட்டார். இந்த மகாவிஷ்ணு எடுத்த அவதாரத்துல ராம அவதாரம்னு ஒரு அவதாரம் உண்டு. இந்த ராம அவதாரத்துல இவர் வனவாசம் போறார் காட்டுக்கு. பரத நாட்டை ஆளணும், ராமன் காட்டை ஆளணும் அப்படிங்கிறதுக்காண்டி இவர் காட்டுக்கு போறார். காட்டுக்கு போனோம்னா பரதனுக்கு மனசு கேட்கல. ஆகா, நம்ம அண்ணன் ராமன் தானே நாட்டை ஆளணும், அவர் காட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு இந்த பரதனாகப்பட்டவர் இங்கேருந்து காட்டுக்கு போறார். காட்டுக்கு போய் ராமரை பார்த்து கேட்கிறார், அண்ணா நாட்டை ஆளக்கூடிய நீங்க காட்டை ஆளலாமா? நாட்டுக்கு வாங்க, நாடு திரும்புங்க, நீங்க வந்து நாட்டை ஆளுங்க அப்படின்னு கூப்பிடுறாரு பரதன் ராமன். அப்ப ராமர் சொன்னார் பரதனை பார்த்து, தம்பி 14 வருஷம் முடிஞ்சாதான் நான் நாட்டை திரும்புவேன், நான் வரமாட்டேன், காட்டுல தான் இருப்பேன்னு சொன்னார். அப்பதான் பரதன் சொன்னாரு, ஐயா நீங்க வராட்டி பரவாயில்ல, நீங்க காலில் போட்டிருக்கீங்களே பாத ரட்சன்னு சொல்லக்கூடிய செருப்பு, அதை கொடுங்க அப்படின்னு பரதன் கேட்கிறார் ராமர்கிட்ட. உடனே ராமர் கொடுக்கிறாரு. ராமருடைய பாத ரட்சைய பரதனாகப்பட்டவர் வாங்கி நம்மளுடைய தலையில வச்சு, பரதனுடைய தலையில வச்சு அவர் நாட்டுக்கு போறார். நாட்டுக்கு போய் அந்த சிம்மாசனத்துல ராமர் வர்ற வரைக்கும் அந்த பாதரட்சியை தான் அந்த சிம்மாசனத்தை வச்சு ஆட்சி புரிகிறார். ஒரு காட்டுக்குள்ள சாதாரணமா ஒரு மனுஷன் செருப்பு போடாம போனா என்ன பண்ணும்? தைக்குமா இல்லையா? அது மாதிரி ராமர் போகும்போது காலில் முள்ளு தைச்சிருச்சு. முள்ளு தைக்கும் போது இது மாதிரி பெரிய ஒரு ஆலமரம், ஆலமரத்துக்கு அடியில ராமர் அப்படி என்று சொல்லக்கூடியவர், அதாவது பெருமாள் சொல்லக்கூடிய ராமர் ஆலமரத்துக்கு அடியில உட்கார்ந்து கொஞ்சம் கொஞ்சமா பிச்சுக்கிட்டு இருக்காரு. சொல்லுவோம் பாருங்க, அப்பா முள்ளு தச்சிருச்சு கிளஞ்சி எடுமோன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இந்த ராமராப்பட்டவர் கொஞ்சம் கொஞ்சமா கிளஞ்சிட்டு இருக்கிறார். தோலை கொஞ்சம் கொஞ்சமா பிச்சுக்கிட்டு இருக்கிறார். அப்ப தோலை பிக்க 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 அதுல இருந்த பக்கத்துல இருந்தது யாரு? எந்த நேரமும் கூட இருக்கிறது அனுமார். அனுமார் சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த ராமராகப்பட்டவர் தோலை பிக்க பிக்க முள்ளு அதுல இருந்தது தெரிஞ்ச உடனே பக்கத்துல இருந்த அனுமாரு படக்குன்னு அந்த முள்ளை எடுத்தாராம். அதுக்குதான் பிச்சை எடுத்தாராம் பெருமாள். பெருமாள் சொல்லக்கூடிய ராமரு தோலை பிச்சை எடுத்திருக்கிறாரு. அதான் பிச்சு எடுத்தாராம் பெருமாள், அதை புடுங்கினாரா அனுமார். அதானா எதை முள்ளுங்கிறத பார்த்த ஆஞ்சநேயருங்கிற சொல்லக்கூடிய அனுமாரு அதை புடுங்கினாரா. இதுதான் பழமொழிக்கு உண்டான விளக்கம்னு எனக்கு தெரிஞ்சது.
சரியானது இதுதான். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா என்ன விளக்கம்?
நீங்க படிச்சது நான் படிச்சது இல்லை, எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாம இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாம இருக்கும், நீங்க என்ன நினைச்சு கேட்டீங்களோ எனக்கு தெரியாது.
இது மட்டும்தான். அப்படியா? அப்படியா?
என் அறிவுக்கு எட்ட வரைக்கும் நான் சொன்னேன்.
இந்த நடைமுறையெல்லாம் நீங்க வந்து நிறைய பேசுறீங்க.